ThalapathyVijay நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் பொங்கல் அன்று வெளியிடப்படும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகவில்லை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் ரசிகர்கள் அனைவருமே ஜனநாயகன் திரைப்படம் எப்பொழுது வரும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா படக்குழு அதிரடியான முடிவு ஒன்றை எடுத்திருக்காங்க. சற்று நேரத்தில் தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சில செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. அது என்ன அதிரடியான முடிவு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோவை நீங்க முழுமையா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துல ஜனநாயகன் பட ரிலீஸுக்கான அதுக்கான ப்ராசஸ் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிறதா செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. டெல்லி உச்சநீதிமன்றத்துல ஜனநாயகன் படக்குழு வந்து ஒரு முறையீடு வச்சிருந்தாங்க. 20ஆம் தேதி எங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கொடுத்திருந்தாங்க. அவங்க தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் சென்சார் போர்டுல அவங்களுக்கு தீர்ப்பு இன்னைக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியும் கொடுத்ததுக்கு அப்புறம் ஜனநாயகன் படம் உடனடியா இந்த வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டினியூஸா 3 நாட்கள், அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்குமே மிகப்பெரிய கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஜனநாயகன் திரைப்படம் இப்ப வந்தா கூட நல்லா ஓடும் அப்படின்ற மாதிரியும் தளபதி விஜயோட ரசிகர்கள் வந்து சொல்றாங்க. சென்சார் போர்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போறேன் அப்படின்ற மாதிரி மேல்முறையீட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஸோ இதனால பாத்தீங்க அப்படின்னா இந்த வாரமும் இந்த மாதமும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் அப்படிங்கிறது, ஜனநாயகன் திரைப்படம் வரதுக்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக கம்மியாக தான் இருக்கு, மிக மிக குறைவாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்படி இருக்கும்போது ஒரு செய்தி வந்து வெளியாகுது. என்ன அப்படின்னா, இந்த திரைப்படம் வந்து ஓடிடில வெளியிட போறதா படக்குழு திட்டமிட்டுள்ளதாகவும் அதிரடி முடிவு எடுத்திருக்கிறதாகவும் ஒரு சில செய்திகள் வந்து வெளியாகி இருந்துச்சு. பட் இது எதுவுமே உண்மையான நியூஸ் கிடையாது. படக்குழு பாத்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீட்டுக்கு எப்படியா இருந்தாலும் நாங்க போக போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அதிரடி முடிவு ஒன்றை எடுத்திருக்காங்க. ஸோ ஜனநாயகன் திரைப்படம் என்னைக்கானாலுமே தியேட்டர்ல தான் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.